பிக் டே. நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச Vijay television ten million followers, அதாவது ஒரு கோடி அப்படின்ட்டு இந்தியாவிலேயே ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து அஹ், ஒரு கோடி அப்படிங்கிற ஒரு பெரிய இடத்தை பிடிச்சது நம்மளுடைய விஜய் டெலிவிஷன் தான். ஒரு பெரிய பெரிய வாழ்த்துக்கள். உண்மையுமே இதுக்கான கிரெடிட்ஸை வந்து நான் விஜய் டிவி எக்ஸ்பிரஸ், ஏன்னா அவங்க சொல்லி தான் தெரியும் இந்தியாவிலே. நான் எல்லா பக்கமும் நான் அதெல்லாம் செக் பண்ணலை, அவங்க மேலே எனக்கு அவ்வளோ நம்பிக்கை இருக்குது. ஸோ இந்தியாவிலேயே அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நான் டென் மில்லியன் மட்டும் பார்த்துட்டு போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் அது ரொம்ப பெரிய விஷயம். இந்தியாவிலே உண்மையுமே பெரிய வேலைகள் செஞ்சுருக்காங்க. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. உம், பெரிய ஒர்க்கு, பெரிய டீமு, ஒவ்வொரு நாள் உழைப்பு, கிட்டத்தட்ட எவ்வளோ போஸ்ட் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது இருக்குது. அது மட்டும் இல்லை, எவ்வளோ ப்ராஜெக்ட்னு இதில் சூப்பர் சிங்கர்லேருந்து, நீயா நானாலேருந்து, பிக் பாஸ்லேருந்து எவ்வளவோ சீரியல்ஸ் இருக்குது. ஸோ நிறையா அச்சீவ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இப்போ ரீசன்ட் இயர்ஸில் வந்து அர்பனில் ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்காங்க விஜய் டெலிவிஷன். உண்மையுமே சொல்லணும்னா சின்ன வயசுலேருந்து நம்ம பார்த்த சேனல் வேறு தான், ஹானஸ்ட்டாக நானும் ஒத்துக்கிறேன். பட் ஒன்ஸ் வந்து விஜய் டெலிவிஷனுக்கு மாறினதுக்கப்புறம் கண்டிப்பாக எந்த சேனலுமே பார்க்க முடியாது. ஏன்னா அதுலேயே அப்படியே உள்ள ஒவ்வொரு பாட்டும் நம்மளை அனு அனுதினமும் ரசிக்க வச்சிட்ருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ அப்படி ஒரு பெரிய மேஜிக் வந்து விஜய் டெலிவிஷன் பண்ணியிருக்காங்க. என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை, ஒரு பெரிய நம்பிக்கையை என்னால் முடியுங்கிற விஷயத்தை அப்படின்ட்டு எக்கச்சக்கமாக சொல்லியிருக்காங்க. ஃப்ரம் ஹார்ட் அவங்களுக்கு தெரிஞ்சும் தெரியாமலும், ஏன்னா அவங்களுக்கு என்ன தெரியணுங்கிறது கிடையாது, பட் தெரிஞ்சும் தெரியாமலும் நானும் ஒரு பெரிய நன்றி கடன் பட்டிருக்கேன். எப்படி உங்கள் உங்கள் மே உங்கள் மேலே எனக்கு ஒரு பெரிய மரியாதையும் மதிப்பும் இருக்கோ, செலிப்ரிட்டிஸ் மேலே இருக்கோ, அதே மாதிரியே சேனல் மேலேயும் இருக்குது. ஏன்னா அஹ், என்னை வளர்த்து விட்டுருக்காங்க, எனக்குள்ளே ஒரு திறமையை காமிக்க வச்சுருக்காங்க. அது மாதிரி பாருங்களேன், இது மாதிரி எந்த ஒரு ட டாப்பிக்கும் பேசணும் அப்படின்லாம் இல்லை, டக்குன்னு இதை பார்த்தோன்னே பேசும்போது எனக்கு சரளமாக வருது அப்படின்னா என்னுடைய திறமையை ஒரு இடத்துல காட்டுறதுக்கான ஒரு இடமா இந்த சேனல் மூலமாக அமைஞ்சிருக்கு. ஸோ பெரிய வாழ்த்துக்கள். நமக்கு பிடிச்சவங்க அஹ், இந்தியாவிலே நம்பர் ஒன் அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தோஷம். கண்டிப்பாக அவ்வளோ செலிப்ரிட்டிஸ்க்கும், அவ்வளோ பின்னாடி ஒர்க் பண்ணுற டெக்னிக்கல் டீமுக்கும், ஹெட்டு எல்லாத்துக்குமே, அஹ், பெரிய நிர்வாகத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு வாரா பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். ஸ்டேடியம்.